வந்து ஐசோடோப், ஐசோபார், ஐசோடோன் பற்றி பார்க்க போகிறோம். இதோட ஷார்ட்கட்ஸும் பார்க்க போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டுகள் வந்து இதோட டெஃபனிஷன் என்னென்னா, ஒத்த அணு எண்கள் மற்றும் வேறுபட்ட நிறை எண்கள் கொண்ட தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள் தான் ஐசோடோப். இதை வந்து புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஐசோடோப் அப்படிங்கிறத வந்து இந்த இரட்டையர்கள் மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து வேறு வேறு ஆள் தான். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, ஐசோடோப் ஐசோபார்லாம் எப்படி வித்தியாசப்படுத்துறது, எப்படி ஷார்ட்கட்டாக மனசில் வச்சுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அணு எண்களை வந்து எப்போவுமே வந்து கீழே குறிக்கிறோம். கீழே அந்த தனிமத்தின் கீழே வந்து அணு எண்கள். இது வந்து 17 வந்து அணு எண், அணு எடை வந்து மேலே இருக்கும், அணு நிறை, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஷார்ட்கட்டை ஞாபகத்தில் வச்சுக்கிறது. அதாவது ஐசோடோப்னால் வந்து ஒரே அணு எண், அணு நிறை வந்து வேறுபட்டது. இப்போ ஐசோடோப் அப்படின்னு இந்த சோடான்றது ஐ சோடா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ மயங்கி கீழே விழுந்த ஒருத்தருக்கு, கீழே விழுந்துட்டார் அப்படின்னா அது யாராக இருந்தாலும் அவங்க வந்து கண் முழிக்கிறதுக்காக, அதாவது ஐ முழிக்கிறதுக்காக சோடா கொடுப்போம். யாருக்கு? மயங்கி கீழே விழுந்த எல்லாருக்கும், அதாவது கீழே விழுந்த எல்லாரும் சமந்தான், கீழே வந்து சமம், சரிங்களா? கீழே சமமாக இருந்தால் ஐ சோடா. ஐ சோடா எங்கே அப்படின்னா கீழே சமமாக இருந்தால், சரிங்களா? கீழே என்ன இருக்கும்? அணு எண். அப்போ கீழே சமம்னா மேலே வந்து மாறிடும், அணு நிறை, சரிங்களா? அப்படிங்கிறத வச்சு ஐசோடோப். திரும்ப இல்லை இன்னும் கொஞ்சம் அப்படின்னு ஞாபகத்தில் இன்னும் தெளிவாக இருக்கணும் அப்படின்னா, இந்த டோப்புன்னு சொல்லுவாங்க, டோபான்னு சொல்லுவாங்க. டோபானா விக்குன்னு சொல்லுவாங்க. விக்கு எங்கே வைக்கிறது? தலைக்கு மேலே வைக்கிறது. டோபா வைக்கிற தலை வந்து மாறுபடும், தலை வந்து மாறுபடும், சரியா? தலை மாறுபடும். இப்போ வந்து அதாவது தலைங்கிறது மேலே இருக்குது, மேலே இருக்கிறது மாறுபடும், சரியா? அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது சோடா, சோடாங்கிறது ஐ சோடா, கண்ணை திறப்பதற்கு சோடா கொடுப்போம். யாருக்கு? கீழே விழுந்த எல்லாரும், கீழே விழுந்தவங்களுக்கு, கீழே விழுந்த எல்லாருமே சமந்தான், எல்லாத்துக்கும் சோடா தான் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து ஐசோபார், சரிங்களா? கீழே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மேலே வந்து ஒரே மாதிரி இருக்கும், சரிங்களா? இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பார் இருக்கு இல்லையா, பாரில் போய் தண்ணி அடிக்கிறாங்க. பாரில் போய் தண்ணி அடித்தா யாராக இருந்தாலும் போதையில் விண்வெளியில் மேலே பறந்துடுவாங்க. மேலே யாராக இருந்தாலும் மேலே வந்து சமம், யாராக இருந்தாலும் மேலே பறந்துடுவாங்க. மேலே சமம்னா கீழே வந்து வித்தியாசப்படும், சரிங்களா? ஐசோபார் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒத்த நிறை எண்கள் வேறுபட்ட அணு எண் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள், சரிங்களா? அப்படி வச்சுக்கோங்க. ஐசோபார்னா இப்படி, சரிங்களா? ஐசோடோப் சொல்லியாச்சு.
அடுத்தது ஐசோடோன். ஐசோடோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டோன் அப்படிங்கிறது வந்து தொண்டையிலேருந்து வருது. தொண்டை வந்து நம்முடைய கழுத்துக்கு நடுவில் நியூட்ரலாக இருக்கும். நடுவில் நடுநிலைமை. நியூட்ரல்னால் என்னது? நடுநிலைமை. நியூட்ரல் நடுநிலைமை. இப்போ டோனுங்கிறது வந்து நடுவில் நியூட்ரலாக இருக்குது. நியூட்ரான், ஒரே நியூட்ரான், ஒத்த நியூட்ரான்களை கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள். டோன். டோன்கிறது தொண்டையிலேருந்து வருது. அது நடுவில் இருக்குது. நடுநிலைமை, நியூட்ரல், நியூட்ரல் அதாவது ஒத்த நியூட்ரான் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் அப்படிங்க வச்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.